ஏங்க ஏங்க இந்த அவங்க பேர் எனக்கு தெரியலையேங்க. நல்ல ஒரு பேர், கிச்சனா என்னமோ கிச்சனு. என்ன காச்சு உங்களுக்கு? கமாண்ட் பாக்ஸில் எதுக்கு இப்படி கிடக்கிய கதறி கதறிக்கிட்டு? நெகத்தை வெட்டிட்டேன். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டதில் அந்த வீடியோவில் நெகத்துக்குள்ளே அழுக்கு இருந்தது உண்மை. எல்லாரும் நெகத்தை வெட்டுங்கக்கா, அதுக்குள்ளே அழுக்கு இருக்குது, க்ளீனாக வச்சுக்கோங்கக்கா அப்படின்னு சொல்கிறது ரைட்டு. அது நானாக இருந்தாலும், வீடியோ பார்க்குற நானாக இருந்தாலும், ஒரு கமாண்டராக இருந்தேன்னா கமாண்ட் பாக்ஸில் கமாண்ட் பண்ணுவேன். ஆனால் அதை விட்டு மேலே ஒரு படி ஏறி போய், ஐயய்யே இந்த கையில் தானே ரெண்டு கைட்டையும் மாவு பண்ணிக்கிற, அதை தானே பூரா சமோசா போடுற அப்படின்லாம் வாந்தி எடுத்து வைக்கிறதுக்கு பேர் என்ன தெரியுமா? மனசுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, ஐயையோ இந்த பொம்பளையெல்லாம் பார்க்குறாங்க பாரு, இது பேசுகிற பேச்சுக்கெல்லாம் லைக் பண்ணுறாங்க பாரு, என்னது இது அப்படின்ற வயித்தெரிச்சக்கா வயித்தெரிச்ச. நான் உங்களுக்கு அங்கே பதில் சொல்லிட்டேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அக்கா சொல்லியிருக்காங்க, கை நகத்தை வெட்டிட்ட அதைத்தே அப்படி ஆட்டி ஆட்டி வீடியோ போடுற அப்படின்னு இருக்காங்க. நான் ஏக்கா உங்களுக்கு சந்தேக குணம் இருக்கு இருக்கு, நான் நெகத்தெல்லாம் வெட்ட கிடையாது அப்படின்னு கமாண்டு பண்ணா அதுக்கு பதில் கமாண்டு, எனக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியலேண்டா எங்கள் மேலே பழிய போட்டுருவியா சந்தேகப்படுறேன்டு அப்படின்னு இருக்காங்க. பதில் சொல்ல தெரியலேன்றது அதுதான் சொல்லியிருக்கேன்ல. நெகத்தை நான் வெட்டலை, நெகத்தை வெட்டிட்டோம்னு காட்டி வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்றது உங்களுடைய கற்பனை. நம்மளா ஒன்றை கற்பனையோ யூகிச்சோ பேசணும்னா அதுக்கு பேர் சந்தேகம். சந்தேகப்படுற குணம் இருக்கும். அதனால தான் நம்மளா ஒன்று யூகிப்போம். புரியுதா? நான் நெகை வளர்க்குறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே விருப்பமானது ஒன்றுங்க. அதை க்ளீனாக வச்சுக்கன்னு சொல்கிறதுல தப்பு இல்லை. இதை வளர்க்காதன்னு சொல்கிறது அவங்கவுங்களோட இஷ்டம். இதை க்ளீனாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. இது நகை வந்து அதாக வளர்ந்து அதுவாக ஒடிஞ்சு விழுந்தாத்தே நான் வெட்ட மாட்டேன். ஆனால் பாருங்கள், சாப்பாடு கையில் அப்படி வச்சுக்கிற மாட்டேன். பிள்ளைகளுக்கோ நம்மளுக்கோ நகத்தை வெட்டி நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி கமாண்ட் பட்டவங்க மேலே தப்பே கிடையாது. அதை விட ஒரு படி மேலே போய் கிச்சனக்கா ரொம்ப வயித்தெரிச்சப்படாதீங்க. எதுக்கு உங்களுக்கு இம்புட்டு வயித்தெரிச்ச? என்னத்தையே என் மயன் சொல்லவும் என்னத்தையே இதில் சும்மா பேச தெரியாமல் பேசிட்டு கிடக்கேன். என்ன என்னை பார்த்து லைக் பண்ணுறாண்டா என்னை ஒருத்தர் கமெண்ட் பண்ணி தர, உன்னோட உண்மைத்தன்மையும் உன்னுடைய வெளிப்படையான பேச்சுக்கு தாம்மா லைக்குண்டு. அதுதான் உண்மை. நான் எப்படி இருக்கனோ அப்படியே காட்டுறேன். நான் ஒரு கிராமத்தில் வளர்ந்தவ. நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நகரத்துக்காரவங்க மாதிரி நான் அதை தான் தொடச்சி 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 க்ளீன் பண்ணுறவளே கிடையாது. வீடு ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா குப்பையாக கிடக்கும். வீட்டுக்கு வந்து ஐயோ அந்த பொம்பளை என்ன இப்படி போட்டு வச்சிருக்கு, இப்படி துணிமணிகளையும் இப்படி பேப்பர்களையும் போட்டு வச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நினைக்க தோணும் புதுசாக வர்றவங்களுக்கு. என்னோட நடவடிக்கை அதுதான். திடீர்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டு பூராத்தையும் க்ளீனாக வைப்பேன். ஏன்டா என் வீட்டில் 3 பிள்ளை இருக்குது. அப்படி பல இது இருக்குக்கா. நீங்கள் வாட்டுக்கு ஒன்றை பேசாதீங்க யூகிச்சு. என்ன அவங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சுத்தம் இருக்கும். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரியான சுத்தத்தில் வாழ்வாங்க. நீங்கள் இப்படித்தான் வாழுங்கன்னு யாரையும் சொல்ல முடியாது. கையில் இருக்கிற நகத்தை க்ளீன் பண்ணிங்கக்கா, கையில் அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. அதை வடி ஒரு படி மேயே அந்த கையை வச்சு தானே சோறு திங்கிறி, அந்த கையை வச்சு தானே மாவு பண்ணிக்கிறீங்கலாம் பேசாதீங்க. இதெல்லாம் அதிகப்படியான பேச்சு. என்னங்க நான் சொல்கிறது? வேர்த்து வேற கொட்டுது. லைக் பண்ணுங்கள்.